விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் நன்மையை தரும் பொன்னான வாரமாக அமைந்துள்ளது. கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்பட்டால் எல்லா விஷயத்திலும் மேன்மையை பெறலாம். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த பதிவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து கொண்டு மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, எந்த சூழ்நிலையிலும் தனது நிலையை விட்டு கொடுக்காமல் தான் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்காத தீவிரமான செயல்பாட்டை கொண்டவர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த விருச்சக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளன. கடந்த கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா, உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குமா என்பதை கிரகநிலைகளின் அடிப்படையில் இப்போது பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு செவ்வாய் அதிபதியாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை மனமாற வழிபடுவது உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையையும் யோகத்தையும் தரும். மகாவிஷ்ணு வழிபாடு. இந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வருவதன் மூலம் பூர்வீக சார்ந்த சொத்து மற்றும் வில்லங்க பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் என்றால் ஓம் சரவணபவா முருகா போற்றி என்ற மந்திரத்தை மனதார 3 முறை சொல்லி உங்கள் பிரார்த்தனையை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனை விரைவில் நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு தற்போதைய கிரக அமைப்பில் லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வது சுய ஜாதக ரீதியாக இருக்கும் தோஷங்கள் மற்றும் சாபங்கள் விலக்கக்கூடிய அனுகூலமான வாய்ப்பு உள்ளது. சாதகமான அம்சங்கள்: வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் யோகம் உள்ளது. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்குகள் மீண்டும் விசாரணைக்கு வரும். இவை உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வர வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். அவர்களிடம் அன்பு அதிகரிக்கும். தந்தையுடன் முன்பு இருந்த பிரச்சனைகள் மறைய வாய்ப்புள்ளது. வெளிநாட்டில் குடியேற அல்லது வேலைக்கு போக முயற்சி செய்பவர்களின் விருப்பம் நிறைவேறும். இளம் வயதினருக்கு திருமணத்திற்கான சரியான வரன் கிடைக்கும். வரன் தேடுபவர்கள் இந்த வாரம் முயற்சிகளை தொடங்கலாம். வரவே வராது என்று நினைத்த இந்த பணம் வரவுகள் வந்து சேரும். நிலையில் உள்ள வாடகை சம்பள பாக்கிகள் கிடைக்கும். அடமானம் வைத்த நகைகள் மீண்டு வரும். நீண்ட நாட்களாக தெரிந்த நண்பர்களை சந்திப்பீர்கள். பழைய நினைவுகளை பேசி மகிழ்ச்சி அடைவீர்கள். சவால்கள்: வீண் வாக்குவாதங்கள் வருவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது அவசியம்.
ஆயுதங்களை கையாளும் போதும், வாகனத்தில் செல்லும் போதும், சமையல் செய்யும் போதும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிக்கவில்லை என்றால் வயிற்று உபாதைகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கும் சளி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். குறிக்கோள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். அப்படி இருந்தால் தேவையற்ற அலைச்சலும் கூடுதலும் உழைப்புமே மிஞ்சும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பது மகிழ்ச்சிக்கு உதவும். உங்கள் சொந்த விஷயங்களையும் குடும்ப சண்டைகளையும் மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நல்லது. நட்சத்திரங்களுக்கான பலன்கள். விசாகம் 4ஆம் பாதம். குரு பார்வை செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய யோகத்தை தரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சண்டை சச்சரவுகள் தீரும். எதிர்பார்த்த பணவரவில் சீரான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். தாய்வழி உறவுகளால் ஆதரவுகள் கிடைக்கும். அனுசம். லாபஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் சூரியன், புதன் ஆகியோரின் இணைவு உங்கள் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறது. கடனாக கொடுத்த பணம் வந்து சேரும். டெபாசிட் செய்த பணம் கூட வட்டியோடு உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் உங்கள் வருமானத்தில் கவனம் செலுத்தினால் நன்மையை பெற முடியும்.